அஸ்ஸலாமு அலைக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும். இது உங்கள் i media360 degree. இன்றும் ஒரு முக்கிய தகவலோடு உங்களோடு சந்திக்கும் நான் உங்கள் ஆர்ஜே அஜீம் லரீஃப். மாவனல்லை சம்பவம் தொடர்பாக சஃப்னாஸ் சரூக்கிடமிருந்து கிடைக்கப்பட்ட உண்மை தகவல். சம்பவத்தின் கைது செய்யப்பட்டவர் இப்ராஹிம் மௌலவியின் புதல்வர் அல்ல. கைது செய்யப்பட்டவர் பலத்த காயங்களுக்குட்பட்டு இப்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். போலீசார் குறித்து புத்தர் சிலை உடைப்பதற்கும் முஸ்லிம்களுக்கும் தொடர்பு இல்லை என்று கூறியதாகவும் எனினும் அவதானமாக இருக்குமாறு பள்ளிவாயலின் ஊடக மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த செயற்பாடு ஆனது ஒரு குறித்த மத இயக்கத்தினரால் செய்யப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டாலும் அதன் உண்மைத்தன்மையை இதுவரை தெரிய வரவில்லை. போலீசார் மற்றும் விசேட பாதுகாப்பு படையினர் நகரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளனர். குறித்த கைது செய்யப்பட்டவரின் சர்வாக பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் ஆஜராக உள்ளார். இதுவரை 4 பேர் காணாமல் போகியுள்ளதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. ஏற்பட்ட முருகல் நிலையில் அடுத்து மாவனல்லையில் பிக்குகள் மற்றும் உலமாக்களின் பங்கு பெறுதலின் சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. சமூக அமைப்புகள் சம்பவம் குறித்து அதீத கவனம் செலுத்தி வருகின்றனர். முக்கிய குறிப்பு. மேலும் இது குறித்து பல்வேறு வதந்திகள் உதாரணமாக கடுகஸ்தோட்டை ஹெகனகொட வீதியில் பல மாதங்களுக்கு முன் விபத்துக்குள்ளான வாகனங்களின் புகைப்படங்களும் வலம் வருகின்றன. மக்கள் விழிப்புணர்வுடன் வருகின்ற தகவல்களை பகிரும் முன் இம்முறை அவதானிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்கள் i media360 degree. நான் உங்கள் ஆர்ஜே ஜிம் லரீஃப்.